நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நாம் இப்பொழுது மகா புண்ணிய பொருள் இருந்தாலும் ரொம்ப சுருக்கமா எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு சொன்னா சொல்லப்படுகிறது இதுதான். பெரியவர் இப்படித்தான் சொல்றார். காவிரி புஷ்கரம் என்று சொன்னால் அன்றைக்கு ஒரு பத்து நாட்கள் அது ஓடும். அந்த குறிப்பிட்ட நட்சத்திர கதி அந்த பத்து நாட்கள் காவிரிக்குள்ளே கங்கையும் ஓடுகிறாள், நர்மதையும் ஓடுகிறாள், சரஸ்வதி, யமுனை, இந்த தேசத்தில் புண்ணிய நதிகள் என்று சொல்லப்படுகின்ற அத்தனை நதிகளும் காவிரிக்குள்ளே ஓடுறா அப்படின்னு அர்த்தம். போன ஆண்டு காவிரியில் மகா புஷ்கரம் நடந்தது. இந்த ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்திலே பிறந்து திருநெல்வேலி மாவட்டத்திற்குள்ளேயே முடிந்து கடலோடு கலந்து விடுகின்ற தமிழ்நாட்டின் ஜீவ நதிகளில் ஒன்றான தாமிரபரணி மகா புஷ்கரத்தை சந்திக்கிறது. அக்டோபர் மாதம் பதினோராம் தேதியிலே இருந்து இருபத்தி இரண்டாம் தேதி வரை இந்த பத்து நாட்கள் மகா புஷ்கரம் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட இருக்கிறது. இந்த புஷ்கர சமயத்திலே தாமிரபரணியினுடைய தாமிரபரணி ஆற்றிலே நாம் எங்கு வேண்டுமானாலும் மூழ்கி குளிக்கலாம். குறிப்பாக காலை பிரம்ம முகூர்த்த வேளையில தாமிரபரணியிலே மூழ்கி குளித்துவிட்டு அருகிலே இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய பெயரையும் நட்சத்திரத்தையும் சொல்லி அர்ச்சனை செய்து வழிபட்டு விட்டு வெளியே வரும்போது நம்மால் முடிந்த அளவு தானத்தை எளியவர்களுக்கு கொடுக்கலாம். அன்னதானமாக இருக்கலாம், பொருள் தானமாக இருக்கலாம், ஆடை தானமாக இருக்கலாம், தங்க தானமாக இருக்கலாம். இந்த காரியத்தை செய்யும் பொழுது பல பிறவிகளாக சேர்த்து வைத்திருந்த நம்மை விட்டு நீங்காத துன்பங்கள் ஏதேனும் இருந்தது என்று சொன்னால் அவைகள் நாம் இந்த காலகட்டத்தில் செய்கின்ற இந்த வழிபாட்டின் காரணமாக அவைகள் நீங்கி நமக்கு வந்து ஒரு புதிய பாதை பிறக்கிறது. நாம் கிட்டத்தட்ட புதிதாய் பிறந்தவர்கள் போல் ஆகிறோம். நம்முடைய பாவ கணக்கையெல்லாம் நேர் செய்துவதற்கு செய்து கொள்வதற்காகத்தான் இப்படிப்பட்ட விஷயங்களே நடக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு மகா புஷ்கரம் தாமிரபரணியிலே நடக்க இருக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தை யாரும் நழுவ விடக்கூடாது. ஒரு நாள் இந்த பன்னிரண்டு நாட்களிலே ஏதாவது ஒரு நாள் தாமிரபரணி பாயும், எத்தனையோ ஊர்வர்கள் என்று இன்றைய வாழ்வியல் விஞ்ஞானத்தின் தாக்கம் காரணமாக நமக்குள்ள இப்படியெல்லாம் கேள்விகள் எழும். நம் அறிவிற்கு அப்பாற்பட்ட விதங்களிலே நிறைய செயல்பாடுகள் இந்த மண்ணிலே நடந்து கொண்டிருக்கிறது. காலகட்டம் அப்படி. கங்கைக்கும் காவிரிக்கும் மற்றுமுள்ள நதிகளுக்கும் அங்கிருந்து ஜலத்தை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே சேர்க்கிறார்கள். அப்படி சேரும் பொழுது மானசீகமாகவும் மற்றும் காற்று தொடர்போடும் பூமி சம்பந்தத்திலேயே தாமிரபரணிக்கும் மற்ற நதிகளுக்கும் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்திலே தொடர்பு உருவாகி விடுகிறது. நம் கையில் இருக்கக்கூடிய ஒரு தொலைபேசி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த தொலைபேசியோடும் அதற்குண்டான எண்ணை நாம் பயன்படுத்தும் பொழுது எப்படி தொடர்பு கொள்கிறதோ அப்படித்தான் இது இடைக்காலத்தில் நாம் கண்டறிந்து தெரிந்து கொண்ட ஒன்று. இந்த பூமியில் இல்லாத ஒன்றை கண்டறியவே முடியாது. இல்லாத ஒன்றை எந்த காலத்திலும் தெரிந்து கொள்ளவும் முடியாது. இப்பொழுது நாம் தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விஷயம் கூட பூமியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒன்று. ரிஷிகள், முனிவர்கள் இவர்களெல்லாம் இந்த கைபேசிக்கு என்ன சக்தி இருக்கிறதோ இதை போல பல மடங்கு ஆற்றலோடு தங்களை வைத்துக்கொண்டு உணர்ந்து பார்த்து சிந்தித்து நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கின்ற விஷயங்கள். பொதுவாக இது போன்ற காலகட்டங்களிலே பெரியவர் அவர்கள் நதிக்கரையிலே தான் இருப்பார். அவரோடு எல்லோரும் கூட இருப்பார்கள். பெரியவரைப் போல நதிகளில் நீராடி, குளங்களில் நீராடி ஒரு சன்னியாச வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு பெருமகனாரை பார்ப்பதே கஷ்டம். எங்க எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊர்ல எப்படிப்பட்ட நதியாக இருந்தாலும் சரி, அந்த நதியில இறங்கி ஒரு முழுக்கு போட்டு விடுவார். நதி நதம் என்று சொன்னால் அது நம் பாவத்தை போக்குவது என்கின்ற பொருளிலே தான் அந்த பெயரே வந்தது. அதனால் அது மட்டுமல்ல, ஒரு பெரிய புத்துணர்வு, நாம் சுத்திகரிக்கப்படுகிறோம். எத்தனையோ நன்மைகள் நம் உடம்பை சுற்றி ஓடுகின்ற நதியிலே நாம் மூழ்கி குளிக்கும் பொழுது நமக்கு ஏற்படுகிறது. அந்த வகையில நடக்கிற இந்த புஷ்கரம், புஷ்கரத்தை ஒட்டி தாமிரபரணி இருக்கிறதே, இந்த தாமிரபரணி ஆற்றையும் சேரன்மாதேவியையும் சேரன்மாதேவியை ஒட்டி இருக்கக்கூடிய கன்னடியன் கால்வாய் என்று சொல்லப்படுகிற அந்த கால்வாயை குறித்தும் ஒரு அற்புதமான ஒரு வரலாற்று சம்பவம் ஒன்று இருக்கிறது. அது காயத்ரி மந்திரத்தினுடைய சக்தியை நமக்கு சொல்லக்கூடியது. இந்த சம்பவத்தை சொன்னவர் கூட மகா பெரியவர் தான். அது என்ன, நாளை சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.